Arimalam அருகே வடக்காட்டுப்பட்டியில் 4 லட்சம் மதிப்பீட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் அமைக்கப்பட்ட மினி ஐமாஸ் லைட்டை எம்பி கார்த்தி சிதம்பரம் திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே வடக்காட்டுப்பட்டியில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் 4 லட்சம் மதிப்பீட்டில் கோவில் முன்பு மினி ஐமாஸ் லைட்டை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து கே புதுப்பட்டி ஏம்பல் சாலை விளக்கு ரோட்டில் 4 லட்சம் மதிப்பீட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் பணி முடிக்கப்பட்ட மினி ஐமாஸ் லைட்டினை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் திறந்து வைத்தார். உடன் சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்ராம், வட்டார தலைவர் எம்.எம். கணேசன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சால்வை அங்கே போடலாம். சால்வை அங்கே, சால்வை அங்கே அம்பலம் அங்கே வாங்க.
அங்கே போட்டுக்கலாம். வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
நீங்க விளக்கு பத்த வச்சுங்க. கை தட்டுங்க எல்லாரும்.
அப்படியே சார், அப்படியே பாருங்க சார். பயனுள்ளதா அந்த லைட்டு?
ரொம்ப பயனுள்ளது. ரொம்ப நன்றி.
பெருமை மிகுந்த
பயனுள்ளதா இருக்குமாம்மா? இடத்த சுத்தமா வச்சுக்கிறது உங்க பொறுப்பு. இடத்த சுத்தமா வச்சுக்கணும். சும்மா குப்பை குப்பைலாம் இருக்கக்கூடாது, நீட்டா இருக்கணும். கோலம்லாம் நீட்டா இருக்கு. அந்த மாதிரி இல்லை, இந்த பட்டாசுலாம் வெடிச்ச அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து கிடுத்து போட்டு எல்லாத்தையும் நீட் பண்ணி வைக்கணும். இந்த இடத்த பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும். இந்த பந்தல்லாம் என்ன எத்தனை நாள்ல எடுப்பீங்க?
இந்த 40 நாள் முடிஞ்ச சுத்தமாக இருக்கும்.
40 நாள் முடிச்சா எடுக்கும்போது எல்லாம் சுத்தமா இருக்கணும். எல்லாம் பார்க்கறதுக்கு வெளியூர்காரங்க யாராவது வந்தாங்கன்னா அதை பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கணும் இடம்.
ஆமாம், பராமரிப்பு ஆள் போட்டு.
அதை பார்த்துங்க கொஞ்சம். உங்க ஊரை சுத்தமா வச்சுக்கிறது உங்க பொறுப்பு தான்.
போங்க, நீங்கள் கிளம்புங்க.
அதை பாருங்க, சுத்தமா வச்சுக்கோங்க.
பையன் பார்த்து போகணும் லேசாக பண்ணிக்கல.
இந்த சால்ல எத்தனை தடவை போடுறது? அன்னைக்கு தான் போட்டாங்க. அதோட அது கனெக்ஷனோட வந்துடும். இந்த பந்தல் எடுத்தா இன்னும் வெளிச்சமா இருக்கும். இந்த பந்தல் இல்லைன்னா நல்லா வெளிச்சமா இருக்கும்.
அண்ணே அதான் அதான் அங்கே இருக்கும்.
அவங்கள கட்டிக்கலாம். சாயங்காலம் திருவிழா இல்லாத நேரத்துல இருந்து மக்கள் புழங்குறாங்க. இந்த மந்தையில எல்லாம் புழங்குவாங்களே, இது பின்னாடி விளையாட்டு லைட்டா இருக்கும், அவ்வளவுதான்.
பிள்ளைகள்லாம் நல்லா விளையாடுங்க நிறைய.
இந்த மரத்தடியில உட்காந்துருப்பாங்க, பெருசுங்கெல்லாம் உட்காந்துருக்கோம். ஊர் கதையெல்லாம் பேசுவாங்க, அரசியல் நியாயம் எல்லாம் பேசுவாங்க. எல்லா உலகத்துல இருக்க எல்லா அரசியல் நியாயத்தையும் இந்த மரத்தடியில தான் பேசுவாங்க. இந்த மரத்தை கேட்டால் எல்லா சாட்சியும் சொல்லும். மரம் மட்டும் பேசிட்டு உலகத்துல இருக்க அத்தனை உண்மையும் வந்துடும். இதுதான் தெரியும். இந்த மரத்துக்கு தான் எல்லா ரகசியமும் தெரியும், இந்த உலகத்துல இருக்க எல்லா ரகசியமும். அதுக்கு இனிமே இந்த லைட்டு அதுக்கு சாட்சி. நல்லா இருக்கீங்களாம்மா எல்லாரும்? இந்த 1000 ரூபா வருதா கரெக்டா?
பாரு, வந்து ஏறி
ஏன் அவங்களுக்கெல்லாம் வர மாட்டேங்குது?
இந்த இவனை தூக்கி
விட்டு போறவங்களெல்லாம் சேர்க்க சொல்லியிருக்குமா? வாங்க, முதல் நாள் கொடுத்துருக்காங்களா? அவங்க பார்த்து பண்ணுவாங்க. என்ன காரணத்துக்கு வரலன்னு செக் பண்ண சொல்றேன் நான். செக் பண்ண சொல்றேன்.